நம்பிக்கை கருத்து வேறுபாடுகள் போல சின்ன கருத்து வேறுபாடு தூக்கிட்டு பிடிச்சி நிற்கிறதா பிரச்சனை. அதாவது மது அபு கருத்து வேறுபாடு, இதுக்கு தரமே இல்லை கருத்து வேறுபாடு, ஆனால் அது தூக்கி பிடிச்சி நிற்கும். ரெண்டாவது இயக்க கருத்து வேறுபாடு, அதுக்கு மது அபு கருத்து வேறுபாடு தரம் கூட இயக்க கருத்து வேறுபாட்டுக்கு இல்லை. அது டீம், ஃபுட்பால் டீம் மாதிரி, கிரிக்கெட் டீம் மாதிரி ரெண்டு டீம் டீம் தான் இது, வேற ஒன்றுமே இல்லை. அதுக்கு வேற பெருமதி ஒன்று இல்லை, பெரிய ஒரு பெருமதி இல்லை. ஆனால் அது முரண்பாடும் குழப்பமும் பிரச்சனையும், யார் முந்தி யார் ரெண்டாவது யார் தலைவர் யாரு என்று போகுது. அப்ப எனவே உண்மையில இது குர்ஆன்ட கருத்துப்படி மார்க்கத்தை கொண்டு போறதுக்கே தடை, அப்படித்தானே? மார்க்கத்தை கொண்டு போறதுக்கே உள்ள தடை. எனவே தான் அல்லாஹ் தவிர்க்க முடியாம ஒரு நபியை அனுப்ப வேண்டி வந்தது. யூதன் கிறிஸ்தவன் தௌராத்து இஞ்சில் எல்லாம் இந்து, எல்லாமே இந்து அனுப்ப வேண்டி வந்தது. அதனால அடுத்த வசனத்தில் சொல்லிக்கிற அடிப்படைகள் ஒன்றுதானே, தொழுக, ஜக்காத்து, இறை வணக்கம், இதெல்லாம் அடிப்படை அப்படியே ஒன்று. அப்ப ஏன் கருத்து வேறுபாடு பட்டீங்க? இந்த அடுத்த வசனம் ஒதாலிக்க தீனும் கையுமா, அதுதான் சீரான மார்க்கம். அப்பயும் கருத்து வேறுபாடு பட்டீங்க. சரியா? எல்லாம் தெளிவாய்க்க பைத்தும் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் துண்டு துண்டா உடைஞ்சாங்க. எனவே ஒரு நபியே வர வேண்டிய தவிர்க்க முடியாத நிலைமை ஏற்பட்டது என்று இந்த வசனங்கள் சரி தெளிவா அழகா சொல்லும் உண்மையில். அப்ப எனவே இந்த அடுத்த துண்டுல அடுத்த அதாவது அஞ்சாவது வசனமா ஆறாவது வசனம், ஆறாவது வசனத்திலிருந்து கடைசி வரை கடைசி வரையும் என்ன சொல்லிக்கின்றா, விளைவு என்னன்னு சொல்லு. இப்ப உலக நிலைமை எப்படி இருந்தது? இப்படி முஷ்ரிக்கள் அஹ்லுல் கிதாபுகள்ல ஒரு குட பேர் காபிரா இருந்தாங்க. அவங்கள கலட்டவே இயலாது, ஒரு நபி வரா. அஹ்லுல் கிதாபுகளும் பிளவுபட்டு துண்டு துண்டா உடைஞ்சி தூத சுமப்பதற்கு எந்த தகுதியும் இல்லாமல் இருந்தார். எனவே நபி ஒன்று கட்டாயம் வர வேண்டி வந்தது. சரி, நபி வந்தார், விளைவு என்னவாயிடுச்சு? அடுத்து சொல்ற வசனங்கள் அது விளைவு பாருங்க. முதலாவது, இன்னல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிகீன ஃபீ நாரி ஜஹன்னம ஹாலிதீன ஃபீஹா. சரியா? அஹ்லுல் கிதாபுகளிலும் முஷ்ரிக்குகளிலும் நிராகரிப்பாளர்கள் நரகத்தில் இருப்பார்கள், அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். உலாயிக்கஹும் ஷர்ருல் பரிய, அவர்கள்தான் சிருஷ்டிகளில் ஆக மோசமானவர்கள். ஈட பொருள் என்ன? தூது வந்ததுக்கு பிறகு இப்படி நிலைச்சாங்க.
தூது வந்து ரசூலுல்லாஹ் எல்லாத்தையும் விளங்கப்படுத்தினதுக்கு பிறகும் அருள் கிதாபுகளையும் முஷ்ரிக்குகளையும் காஃபிர் குஃபுர்லையும் நிலைச்சாக்கள் இப்படி போவாங்க. இப்படி ஆயினா முதலாவது சொன்ன வசனம் வேற, நீங்க விளங்கிக் கொள்ளணும். முதலாவது சொன்ன இவங்க நீங்க மாட்டாங்க, தூதர் வரா. இங்க சொல்லிட்டு இப்ப தூதர் வந்து முடிஞ்சு அதுக்கு புறமே ஏற்றுக்கொள்ளும். அப்ப ஆக மோசமான சிருஷ்டி நரகத்துக்கு போவாங்க. இப்ப இதை கொஞ்சம் விலையும் பாருங்க. இப்ப இதை கொஞ்சம் கவனமா விலையும் பார்த்தால், இப்ப ரசூலுல்லாஹ் தூதராக வந்ததுக்கு பிறகு உலகத்துல என்ன நடந்து நாங்க பார்த்தால், ரசூலுல்லாஹ்வுடைய ஆயுள் காலத்துக்குள்ளால அரபு தீபகற்பத்துல தொண்ணூத்தி எட்டு வீதமான ஆக்கள் இஸ்லாத்தை கொஞ்சம் தான் மிஞ்சி கூப்பிடுறோம், மத்தெல்லாம் தள்ளி. அது என்ன தெளிவாகுது? ரசூல் வந்தா இப்படி மாறும்னு தெளிவாகுது. பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, திரும்ப உமர், திரும்ப உஸ்மான், திரும்ப அலி, இந்த நாலு சஹாபாக்கள் காலத்தை எடுத்து நாங்க பார்த்தா வட ஆப்பிரிக்கா ஃபுல்லா சரி, பெருந்தொகையான வட ஆப்பிரிக்கால பெரிய ஒரு பகுதி இஸ்லாத்துக்குள்ளால வந்து கைப்பற்றினாங்க முதலாவது. ரெண்டாவது சிரியா, ஈரான், ஈராக், திரும்ப அந்த இந்த பகுதி எல்லாம் சேர்ந்து இஸ்லாமிய ஆட்சி உழுக்கு வந்து வந்து ஒரு ரெண்டு நூற்றாண்டு போற நேரம், ரெண்டு அல்லது மூணு நூற்றாண்டு போற நேரம், அதுல பெரும்பாலும் இஸ்லாத்தில் அப்படியே இல்லையா, பெரும்பாலும் இஸ்லாத்தில். பிறகு உமையாக்கள காலத்துல ஏறத்தாழ ஹிஜ்ரி நூறாவது ஆண்டுல கடைசி சஹாபி மௌத், லாஸ்டா மிஞ்சின சஹாபி மௌத்தாயினது நூறு, ஹிஜ்ரி நூறு. ஹிஜ்ரி நூறு எடுத்து இஸ்லாம் உலகத்தை பார்த்தோம் என்றால் எங்கே வந்திருக்கும்னா இந்தியா வரையும் வந்து, இந்தியாவோட இல்ல சிந்து நதிக்கரை அது வரையும் வந்து, திரும்ப எங்க போய்க்குன்னா சைனாக்கும் போய்த்து, திரும்ப அங்க ரஷ்யாட பகுதிக்கெல்லாம் போய் அந்தலூஸ் அதாவது ஸ்பெயினுக்கும் போய்த்து, ஐரோப்பாவுக்கும் அதாவது ஐரோப்பாவுக்கும் போக தொடங்கி இவ்வளவு ஏரியாவும் வந்துட்டு. இந்த ஏரியால மிகப்பெரிய ஒரு பகுதி பெரும்பான்மை முஸ்லீம் ஆயிட்டு. நீங்க எடுத்து பாருங்களேன், ஆப்கானிஸ்தான், திரும்ப இந்த மலேசியா, இந்தோனேசியா, பாகிஸ்தான், வங்காளதேசம், டி தொடர்ந்து அப்படி பாருங்களேன். இதெல்லாம் எங்க இருந்தது? எல்லாம் குஃபுர்ல இருந்த நாடுகள், சிறுக்கிலையும் குஃபுர்ல இருந்த நாடு. அப்படியே இஸ்லாத்தில் பெரும்பான்மை, இந்தோனேசியா பெரும்பான்மை, மலேசியா பெரும்பான்மை, சரியா? இப்படி ஒரு பெண்ணாம் பெரிய பகுதி சஹாபி கடைசி சஹாபி மூத்தாருனதுக்கு இஸ்லாத்தில் அல்லது இஸ்லாமிய ஆட்சி உழுக்கு வந்து ஒரு சின்ன காலம், அதுக்குள்ளால ஒரு ரெண்டு மூன்று நூற்றாண்டு போற நேரம் பெரிய ஒரு தொகை இஸ்லாத்தில்.
சரியா? இந்த போக்கு இப்படி போன போக்கு இடையில தடப்பட்டு அப்படி விளங்குதா? சஹாபாக்கள் போன, தாபியங்கள் சஹாபாக்கள் மாணவர்கள் போன, அது பின்னால இமாம்கள் போன அந்த பகுதி எல்லாம் சரியா வந்து அதுக்கு பின்னால காலப்பிரிவுல போனாக்கள் குழப்பம் இப்ப சரி வர இடையில அந்த அந்த பரவல், அந்த வேகமான பரவல், படு வேகமான பரவல் இடையில அப்படியே தரப்பு. அது காரணம் என்னது? பிளவு. எங்களுக்கு மத்தியில வந்த பிளவு, துண்டு துண்டா உடைஞ்சது, மூத்ததிலா கவாரிஜி ஷியா அது துண்டு துண்டா உடைஞ்சு குழப்பினேதான் காரணம். இல்லாட்டி அப்படியே பரவி போய் உலகமெல்லாம் போய்த்து. அதையும் கூட என்ன செஞ்சாருன்னு பாருங்க, உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஆட்சிக்கு வந்தார். அந்த இன்னொரு இன்னொரு வேலையை பாருங்க அவர். அப்ப ஆட்சிக்கு வந்த நேரத்தில் முஸ்லீம், இதுக்கு முன்னால ஆட்சியாளர்கள்ல பெரிய ஒரு முஸ்லீம் படையுண்டு, முஸ்லீம் படையுண்டு ரோமர்களோடு போராடிட்டு இருக்கு. எங்கன்னா இப்ப இருக்கிற துருக்கி பகுதியில், இப்ப இருக்கிற துருக்கிக்கு தானே அந்த பகுதி இல்ல போராடி கொண்டு போராடினால் நிறைய அழிவு, போராடி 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 நிறைய அழிவு. அப்ப இவங்க ஏற்கனவே இருந்த ஆட்சியாளர்கள் எல்லாரும் அப்படியே போராடி விட்டு வச்சிருந்தாங்க. இவர் உடனே அறிவிச்சார், அப்படி எல்லாரும் திரும்பி வா, போராடினது போதும், இந்த மாதிரி அழிய தேவையில்ல, திரும்பி நாங்க இஸ்லாத்தை சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் விளங்க உங்களுக்கு கருத்தை சொல்லி விளங்கப்படுத்தி போவோம். திருப்பி அழைச்சாரு படை. அப்ப அந்த பின்னால வந்த ஆட்சியாளருக்கு இந்த நுணுக்கம் எல்லாம் ஈக்கல். அவனுக்கு அந்த அவன் சேரும் சாப்பாடும் அவன் மாளிகையும் தான் முக்கியம். பலக இஸ்லாத்தை பரப்புவதற்கான ஒரு பொடி ஒன்றை செஞ்சு அதை இஸ்லா உலகம் முழுக்க கொண்டு போறதுக்கான ஒரு ஏற்பாட்டை செஞ்சு இந்த உலகமே மாறி. ஏண்டா இஸ்லாம் அந்த சாம்ராஜ்யம் சின்னதல்லே, சின்ன ஒரு நாடல்லே பரப்புற இப்ப மாறி பெரிய ஒரு சாம்ராஜ்யம். அப்ப அதான் அரசாங்கமே திட்டமிட்டு ஆக்களை அழகா ட்ரெயின் பண்ணி அதுக்கான வசதி வாய்ப்பெல்லாம் கொடுத்து சல்லியை கொடுத்து எல்லாமே செஞ்சிருந்தா உலகம் முழுக்க இஸ்லாத்து. பின்னால வந்த ஆட்சியாளர்கள் இவங்களை மாதிரி இல்லை, அல்லது உமர் இப்னு அப்துல் அசீஸ் மாதிரி இல்லை. அப்ப விஷயம் கொடுத்து அப்ப என்ன நடந்து இடையில முஸ்லீம் சமூகத்துக்கு அந்நியம் படையெடுத்து முஸ்லீம் சமூகத்தை பிடிக்க தொடங்கி சிலுவை யுத்தங்கள், தாத்தாரியர் படையெடுப்பு இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் குழப்பம். எனவேதான் இஸ்லாம் பரவா. அப்ப யாரு காரணம்? இடையில உடைஞ்சதுக்கு திரும்பவும் அதே தான் பகியன் பைனும் உள்ளால வந்த குழப்பம், உட்பூசல், அப்படித்தானே? அதைத்தான் இந்த ஆயத்தை சொல்லும். எனவே தெளிவா விளங்குது எங்களுக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க வந்ததன் காரணமாக உலகம் முழுக்க மாறிச்சு. உலகத்தில் ஒரு பெரிய ஒரு பாதி மாறிச்சு. சஹாபா ரசூலுல்லாஹ் போனதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ்வுக்கு மிச்சம் பொருத்தமான ஆட்களை தயார்படுத்திட்டு போனாங்க. ரசூலுல்லாஹ் எவ்வளவு பிடிச்சாங்க? அரபு தீபகற்பம் மட்டும் அவங்களோட காலத்துல. ரசூலுல்லாஹ் மூத்தாயின் உடனே இவங்க அந்த தகுதியில் இல்லாட்டி என்ன நடந்திருக்கும்? தீபார்ப்பத்தோடு நின்றி.
சவுதி அரேபியா மட்டும், சவுதி அரேபியா முழு சவுதி அரேபியா, அதாவது யமன் எல்லாம் சேர்த்து முழு சவுதி அரேபியா, அந்த அரபு தீபகற்பம்னு சொல்றது யமன், கத்தார், குவைத், நீ அதெல்லாம் சேர்த்து அதெல்லாம் பரவி, அவ்வளவுதான். அதுக்கு மேல போகல. அவர் ரசூலுல்லாஹ் மௌத்து. அப்ப பெரிய ஒரு தூரத்தை கொண்டு போனாக்கள் இவங்க, அப்படித்தானே? அப்ப புல் தகுதி இந்த ஆக்கள் ரசூல்லா மாதிரியே அல்லது ரசூல்லா போலவே நல்லா ட்ரெயின் பண்ணப்பட்ட ஆக்கள். எனவே உலகம் முழுக்க கொண்டு போனாங்க. இந்த தகுதி படைத்த ஆக்கள் அருக அருக குறைய குறைய விழுது, அப்படித்தானே? அப்ப குர்ஆன்ல அந்த வசனத்தை பாருங்க, உலாய்க்கவும் ஷர்ருல் பரிய, அவர்கள் படைப்பினங்களே ஆக மோசமான ஆக்கள். இவ்வளவு பெரும்பான்மை இஸ்லாம் தழுவும் போதும் ஒரு சின்ன ஒரு குரூப் இஸ்லாம் தழுவா முட்டி தான் ஆ மோசமானவன் தான் இந்திப்பான். அதான் நீங்க சொல்ல வந்த கருத்து. அடுத்த வசனம், இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் உலாய்க்கவும் கைருல் பரிய. அதுதானே மறுபக்கம் பெரிய ஒரு குரூப் இஸ்லாம் தழுவு, அவங்க சிருஷ்டிகளிலே மிக உயர்த்தவர்கள். எனவே தூது வந்தோடனே நிறைய பேர் ஏற்றுக்கொண்டாங்க. திரும்ப அவங்களுக்கான கூலி ஜஸாவுஹும் இந்த ரப்பிஹிம் ஜன்னாத்து அத்னின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா. மறுபக்கம் அங்க நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார், சொர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பார். சொர்க்கத்தை பத்தி சொல்லும் போது ஒரு சொல்ல கூட்டி பாவிச்சுட்டு, நிரந்தரம் என்று சொல்ல காட்டுறதுக்கு இன்னொரு சொல்லையும் கூட்டி பாவிச்சு, எப்படி அபதன் சொல்ல, நிரந்தரமாக எப்போதும் இருப்பார் சொல்ற. சரியா? அதனாலதான் ஒரு அபிப்பிராயம் இருக்குது, நரகம் ஒரு நீண்ட நெடுங்காலம் மீந்துட்டு அழிஞ்சு போயிடும். நரகம் நரகத்துள்ளாக்கள் சேர்ந்து அழிஞ்சு போகும். சொர்க்கம் அப்படி எப்போதும் இருக்கும். அதனால இந்த கூட்டி சொல்லி, ஏன்னா எவ்வளவுதான் தண்டனை கொடுத்தாலும் அவனோட தீமைக்கு அளவுக்கு தானே தண்டனை கொடுக்கணும். தீமை எப்போது முடியத்தானே ஓணும். எனவே நரகமும் நரகத்தில் இருக்கிறாக்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அழிஞ்சு போயிடுவாங்க. சொர்க்கம் அழியாது, அப்படியே தொடர்ந்து. இந்த அல்லாஹ் நன்மைக்கு கூலி கொடுக்கறது கூடத்தான் கொடுக்குறது, தீமையை கூலி கொடுக்கிறது சமனா, தீமைக்கே குர்ஆன்லே வார மாதிரி. இந்த கருத்தை சொல்லி சில சஹாபாக்கள் பின்னால வந்த சில இமாம்கள கருத்து அது. அதுக்கு இந்த மாதிரி ஆயத்துக்களை ஆதாரமா கொண்டாங்க. அபதன் ஒரு சொல்ல கூட்டிப்பா வச்சிருக்கு. சரியா? அடுத்தது பாருங்க, சொர்க்கத்துக்கு போறாக்கள ரெண்டு பண்புகளை அடுத்தது சொல்றது. ரதி அல்லாஹு அன், அல்லாஹ் அவர்களை திருப்தியோடு ஏற்றுக்கொண்டார். மறுபக்கம் தான் ஒரு ரது அன், அவர்களும் அல்லாஹ்வை திருப்தியோடு ஏற்றுக்கொண்டார். அப்படி அவர்களும் அல்லாஹ் திருப்தியோடு ஏற்றுக்கொள்றா.
துன்பங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் வார நேரத்தில் அல்லாஹ் விமர்சிச்சிரா மீக்கிறேன். அல்லாஹ் எனக்கு தந்த புள்ள குட்டியும் சரி, எனக்கு தந்த செல்வமும் சரி, எனக்கு தந்த உடம்பும் சரி, எனக்கு தந்த சமூக அந்தஸ்தும் சரி, எல்லாத்தையும் நான் திருப்தியோடு ஏற்றுக்கொண்டேன். சரி, கஷ்டமான ஒரு விஷயம், கொஞ்சம் முணங்கி பட்டுரும் சில நேரங்கள். நான் கிணிக்காய் அப்படியெல்லாம் இல்லாம அப்படியே ஏற்றுக்கொண்டா கலாக்கதிர அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை அப்படியே ஏற்றுக்கொள்ற, அதுதான் ரிதான்னு சொல்றேன். சுபித்துவத்துல சொல்ற மனநிலைகள்னு சொல்லி, அதான் அரபுல சொல்ற அல் ஹால். ஒரு ஆள் ஆன்மீக படித்தரங்கள்ல எப்படி போவார்? நான் முதலாவது அடி வைக்கிறவர் தௌபால. தௌபால அடி வைக்கணும், ஃபர்ஸ்ட் பாவ மன்னிப்பு கேட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இடையில வார ஒரு கட்டம் தான், சிலர் கருத்துப்படி கடைசி கட்டம், சிலர் கருத்துப்படி இடையில வார ஒரு கட்டம் தான் ரிதா, மன திருப்தி, அல்லாஹ்வை பற்றிய திருப்தியோடு வாழும். விளங்குதா? கடை அடைஞ்சு போயிட்டு, புள்ளை ஒன்று மூத்தா போயிட்டு, இன்னும் எந்தியால் நடந்துட்டு, அப்போ கவலை வரும். ஆனா மாறி ஒன்றும் சொல்றீ, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, நான் இதை அங்கீகரிச்சு கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளும். மாறி ஒன்றும் கதைக்கிறதில்லை, மாறி அந்த குழம்பி போற இல்லை, அப்செட் ஆகிறேன்னு சொல்லுவோம். சரி, தற்கொலையால கிட்ட போற, தற்கொலையை கிட்ட போற அல்லது தற்கொலை மனப்பாங்குக்கு வந்துடுறது, இனி என்ன செய்ய எல்லாம் முடிச்சு சொல்லுவோமே. அந்த மனோநிலைக்கு வராம நில குலையாம நிக்கிறதுக்கு தான் ரிதான்னு சொல்லுவோம். அவன் தான் சொர்க்கத்துக்கு போறதுக்கு நல்ல தகுதியான. அதான் சொன்ன ரது அன், அல்லாஹ் ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, இவனை அல்லாஹ் திருப்தியோட ஏற்றுக்கொண்டான், அல்லாஹ் இவன் திருப்தியோட ஏற்றுக்கொள்வான். அதான் இங்குள்ள பிரச்சனை. அல்லாஹ் நம்புறது மட்டுமல்ல, அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் நம்புறது வேற, அதை நம்பிடலாம், பகுத்தறிவு ரீதியா அந்தியால ஆதாரங்களை நம்பிடலாம். அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுமே திருப்தியா, யா அல்லாஹ் நீ செஞ்ச எல்லாம் சரிதான், எனக்கு நீ தந்த தோல்வியும் சரி, நீ தந்த நன்மையும் சரி, தீமையும் சரி, சரியா? அதனாலதான் பழைய அறிஞர்கள் சொல்ற அல்லாஹ் மட்டும்தான் துன்பங்களின் போதும் புகழப்படுவோம். விளங்குதா? கஷ்டம் துன்பங்களின் போதும் அல்லாஹ் மட்டும்தான் புகழே. எங்களுக்கு ஒரு ஆள் அநியாயம் செஞ்சா புகழேலுமா அவரை? ஏலா. எங்களுக்கு ஒரு ஆள் தீங்கு செஞ்சா புகழேலுமே ஏலா. ஆனா அல்லாஹ்வால வார துன்பங்களும் கஷ்டங்களும் வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் ஏதோ ஒரு நன்மை ஒன்று அப்படி சொல்லுவோம். விளங்குதானே? அதுதான் வரது அன்ஹு. அதற்கு பின்னால இன்னொரு பண்பு உதாலிக்க, அது அந்த சொர்க்கம் லிமன் ஹஷிய ரப்பஹு, அல்லாவை பயப்பட்டவர்களுக்கு உரியதாகும். சரியா? தௌபாக்கு முந்தி சிலர் சொல்ற அல் ஹஷிய, பயம். அல்லாஹ் பற்றிய பயம்தான் ஸ்டார்ட் தொடங்குறது, அப்படித்தானே? அல்லாஹ் பற்றிய பயம் வந்தோம்னா பாவங்கள்லாம் மட்டும் தௌபா கேட்டு திரும்புறது, அப்படித்தானே? அதுதான் குர்ஆன் இங்க சொல்லுது. இது மேல சொன்னதுகள் இந்த அல்லாஹ் பற்றி ரிதா வாரதுவோ சொர்க்கத்துக்கு போறதுவோ இதெல்லாம் எங்க ஸ்டார்ட் பண்ணுவோம்னா பயத்துல. அல்லாஹ் பத்தி படிச்சு விளங்கி, உலகத்தை பத்தி விளங்கி, வாழ்க்கையை பத்தி விளங்கி, எல்லாம் விளங்கினதுக்கு பிறகு பய உணர்வு கொண்டு வரும். மூத்தாயினால் எங்க போய் சேருவனோ தெரியாது, பய உணர்வு கொண்டு வரும். அந்த பய உணர்வு என்ன செய்யும்னா தௌபா கேட்க வைக்கும். வச்சு அந்த படியில மெல்ல மெல்ல ஏறி போய் நிறைய விஷயங்களை விளங்க தொடங்குவார். அல்லாஹ் பற்றிய நிறைய விஷயங்கள், வாழ்க்கையை பற்றிய நிறைய விஷயங்களை படிப்படியா விளங்க தொடங்கும். விளங்க தொடங்கினால் இதுக்கு வந்து சேருவார். யா அல்லாஹ், நீ செஞ்சது சரிதான். உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்களேன், இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்துக்கொள்வோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஸ்டார்ட்ல இருந்து கடைசிக்கு போய் சேர்ந்தார் மன்னரா. அப்ப கிணத்துல தள்ளி விட்ட சந்தர்ப்பத்தை மட்டும் எடுத்து பார்த்தா என்ன நடக்கும்? எப்படி சொல்ல வரும்? பாரு, சும்மா சும்மா தள்ளி விட்டது கிணத்துல. அல்லாஹ் இந்த புள்ளைக்கு ஏன் தான் இப்படி செஞ்சானோ? கிணத்துல தள்ளி விடுற அளவுக்கு என்ன செஞ்ச, என்ன குத்தம் செஞ்ச? ஒன்றுச்சு, அப்படித்தானே? அந்த சம்பவத்தை மட்டும் எடுத்தால் அல்லாஹ் விமர்சிக்கணும் மாதிரி இருக்கும். முழுக்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அங்க போய் சேர்ந்ததுக்கு போறோம், மன்னராயணத்துக்கு போறோம், எப்படி சொல்ல வரும்? கிணத்துல தள்ளி விட்டு நல்லா போயிட்டுன்னு சொல்லுவார். அப்படி இல்லையா? கிணத்துல தள்ளி விட்டு நல்லா போயிட்டு, இல்லாட்டி அவர் அங்க போய்க்க மாட்டார். அடிமையா விற்கப்பட்டது நல்லா போயிட்டு சொல்லுவார். ஆனா நேரடியா அந்த சம்பவத்தை மட்டும் எடுத்தால் ஆக மோசம். அப்ப மனுஷ வாழ்க்கையில இந்த ஒரு ஒரு கட்டத்தை வச்சுட்டு முடிவு சொல்லல, அந்த கட்டம் மட்டும் எடுத்துட்டு முடிவு சொல்லல. அல்லாஹ் பற்றிய நல்ல அறிவுள்ளவன், இந்த பௌதீக உலகம் மனித சமூக வாழ்க்கையோட இயக்கம் பற்றி அறிவுள்ளவன் என்ன செய்வான்டா, அல்லாஹ் செய்யறதெல்லாம் திருப்தியோடு ஏற்றுக்கொள்வான். அதான் வரது அன்ஹு.
ஒரு ஆளுக்கு பார்வை குறைஞ்சி, பார்வை குறைவு.
ஓ
அப்ப இவர் அல்லாஹ் தாலாட்ட எனக்கு பார்வையை தாயாகலான்னு கேட்கலதான்.
ஏழுமே அது சரி, துவா கேட்க அதுல பிரச்சனையே இல்லை, அதுல ஒன்று.
அது வந்து பார்வையை குறைச்சி அல்லாஹ் தாலா தானே, அப்ப ஏற்றுக்கொள்ளணும், நாங்கள் கேட்க தேவையில்லை.
அப்ப மருந்தே எடுக்க தேவையில்லை, எதுக்கு நோய்க்கு ஒரு மருந்தும் எடுக்க தேவையில்லை. இப்ப அல்லாஹ் உலகத்துல எப்படி வாழ சொல்லி இருக்கிறான், பௌதீக விஷயங்களை பயன்படுத்தி வாழ. துன்பங்களும் கஷ்டங்களும் வரும்போது நேற்று துவா கேளு நல்லா சொல்லியிருக்கிறார். ஆனா எது தெரியுமா என்ன முக்கியம்? துவா கேட்டார், பார்வை வரல, இப்ப என்ன? அதுதான் என்னுள்ள பிரச்சனை.
துவா கேட்ட பார்வை வரும். இப்படி சொல்லிங்க, யாரோன்ட்ட கேட்ட எங்கிட்ட நீ தரல எடப்பா கூட, இதுதான் ரிதான்னு சொல்ற. அல்லாட்ட துவா கேட்டும் கிடைக்கலையா அப்ப நினைச்சுக்கொள்ளணும் என்னவும் நியாயம் எனக்கு அது விளக்கு. அல்லாவுடைய ஏற்பாடு. மருந்தெடுக்க போகணுமா போகணும், அங்க இங்கெல்லாம் போய் மருந்தெடுக்கணும், குணமாகல. இப்ப யா அல்லாஹ் நீ செஞ்சதை நீ சொன்னதை நான் செஞ்சிட்டேன், நீ குணத்தை தரல, உனக்கு இல்லைனாலும் நியாயம். அதான் ரிதான்னு சொல்றேன். சும்மிங்கிறாள் ரிதா என்று அல்லாஹ் வாழ சொன்ன அப்படித்தானே. அல்லாவே சொல்லி இருக்கிற நீ சாப்பிட்டு தேடி மருந்து குடிச்சு இதெல்லாம் செஞ்சு வாழுன்னா சொல்லி. அல்லாவுடைய கலாக்கதிரில் ஒன்றுதான் நோய் வந்தா மருந்து எடுக்கிறது. அல்லாவுடைய கலாக்கதிரில் உண்டு அது. அல்லாஹ் நேரடியாக வந்து மருந்து வாயில கூத்தி விட்டுருலே. நோய் வந்தோடனே நீங்க வைத்து மருந்து எடுத்து குடிக்கணும். அது அல்லாவுடைய கலாக்கதிரில் உண்டு.
நாற்பது வருஷம்
ம்
ஒரே முக்கியமானதான் கேட்டார். வேற கேன்சர் டாக்டர் கிறிஸ்டியன் தானே, அவரை கடைசியாக சொன்னாரு, நாங்கள் வைத்தியத்துறையில தான் வந்தாச்சு, கோட்சே அவர் அல்லாத பொறுப்பு இருக்கணும்.
ஆ ம்
அப்போ அந்த டிஃபரன்ஸை பற்றி நான் கேட்டேன்.
ம்
அவர் சொன்னாரு, இவர் முப்பது வருஷத்தை மொத்தம் ஆக வேண்டிய ஆள் இந்த ஏஸ்மா இருக்க போய்தான் அதை பிந்த போட்டு வந்து இல்லைன்னா ஹார்ட் அட்டாக்ல அவர் போயிருப்பாரு.
ம்
இந்த ஹார்ட் அட்டாக்ல பிந்த போட்டது இந்த ஏஸ்மா. அவர் சொல்வார், கோட்சே thanks போட்டு அவர் இது இருக்குது. பாருங்க சார், எங்களுக்குமே சரியான ஆளை பற்றி கவலை இவ்வளோ நோய்கள் எப்பயுமே இல்லை. இந்த நோய் இருக்க போய் தான் அவர் அவ்வளோ காலம் தப்பில்லை.
தப்பினது வாழ்ந்தது.
இந்த ஹார்ட் அட்டாக்கை பிந்த போட்டு வந்த இந்த ஏஸ்மா முப்பது வருஷத்துக்கு முந்தே அவர் போய் கொண்டு ஆளுக்கு.
ஆனாதான் அதான் விஷயம்.
அதனால.
அதாவது எங்களுக்கு அந்த இப்படி சொல்லுவாங்களே, நரீட வாழால கடல்ல ஆழத்தை அளக்கல, அல்லது நாயிட வாழால கடல்ல ஆழத்தை அளக்கல. அப்படித்தான் சமூக வாழ்க்கை. சமூக வாழ்க்கைன்றது மனுஷனுக்கு மனுஷனுக்கு ஒரு வகையான பின்னலான தொடர்பு. அது விலையும் கூட கஷ்டம். வீணை விழுந்து மருகெலும்பி அப்படி போய் எங்க போய் சொல்லுவான்னு சொல்ல தெரியும், அப்படித்தானே? அப்ப அது அல்லாஹ் எதை தருவான் எதை விடுவான்னு சொல்ல தெரியும். அப்ப அல்லாட்டே அதை விட்டுடுறதான் பொறுத்து. அதுக்குத்தான் ரிதான்னு சொல்றது. இது உண்மையில கஷ்டம், சரியான கஷ்டம். அந்த தரத்துக்கு வந்தால் சரி, எல்லாமே சமன் அவனை பொறுத்தவரை. வெற்றி தோல்வி செல்வம் வறுமை நல்ல புள்ள கெட்ட புள்ள எல்லா ஜாதியும் அவனும் சமன், அப்படித்தானே? இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துற மகன் காபிரா போயிட்டாரு. யா புனை ஏற்கம்மானான்னு சொன்னார். மகனே ஏறு வா, கப்பல்ல இஸ்லா தழுவி கப்பல்ல ஏறு, இங்க தப்பேல. இவன் சொன்னான், எப்படி சொன்னான்? சாவியிலா ஜபலின் யாசுமுனி மினல்மா, தண்ணியிலிருந்து காப்பாத்துறதுக்கு நான் மலையிலே இருக்கேன். இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி பார்த்தாங்க, லா ஆசிமல் யோம், இன்றைக்கு யாருக்கும் தப்பேல, கேட்கல, ஆள் அவுட். அது பிறகு வாப்பவே கவலை வந்துட்டு துவா கேட்டார், தொடங்கினார், துவா கேட்க ஸ்டார்ட் பண்ணார். எப்படி அல்லாஹ் சொன்னார், இன்னபினி மின் அஹ்லி, எந்த புள்ள என் குடும்பத்தை சேர்ந்தவன், நீ மிச்சம் அறிந்தவன், அதுக்கு மேல சொல்லல, நபியே உனக்கு மிச்சம் தெரியும், நான் சொல்ல தேவையில்லைன்னு சொன்னோடனே அல்லாஹ் சொன்னான், லைச இன்னஹு லைச மின் அஹ்லி, உண்ட மகன் ஓண்ட மகன் இல்லை. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உடனே மாறி, யா அல்லாஹ் நான் கேட்டதுக்காக மன்னிச்சுக்கோ, நான் ஜாஹில்கள் ஒரு ஆள் அல்லன்னு முடிச்சு விட்டார். இதான் செய்தி. அப்ப அந்த திருப்தி இருக்கணும், ருதா இருக்கணும். கொஞ்சம் குழம்பும் தான் மனுஷன் ரெண்டு வயல கொஞ்சம். இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகன் மூத்தான்னு அழுதாங்களே, அது மாதிரி பாரு, மனம் மாறி போயிடக்கூடாது.
அந்த மனுஷன் அவனுக்கே சொந்தம் இல்லைன்னு சொல்ற இயல்புயா.
ஓ
இப்ப என்ன சார், அவனோட உம்மா அப்பாவும் சுயமா தெரிவு செய்யல, யாரும் ஒருத்தர் ஒருத்தர் சுயமா தெரிவு செய்யல.
ஓ அவனே அவனை தெரிவு செய்யல. ஓ பிறக்கிற இடத்தையோ அறிவையோ உம்மா அப்போ யாரையுமே தெரிவு செய்யல.
மௌத்தாக மௌத்தாக காலத்தையோ
ஓ காலத்தையோ நோய் வார காலத்தையோ இடத்தையோ ஒன்றையும் தெரிவு செய்யல.
இடத்தையோ அது மாதிரி செல்வம் வாரது புகழ் வாரது இந்த இடத்துல வரும்போது அதுக்கு தெரியும்.
ஓ அப்ப எனவே இந்த சூறால காலப்பிரிவை சொல்லி, இறங்கின காலப்பிரிவை சொல்லி, அந்த காலப்பிரிவுக்கு ஒரு நபி தேவைப்பட்டாருன்னு சொல்லி, அதை கேட்கனவே இருந்த மார்க்கங்கள் அந்த பணியை செய்யாதன் காரணமாக நபி தேவைப்பட்டார்னு சொல்லி, நபி வந்ததன் விளைவாக ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஒன்று உருவாயிடுச்சுன்னு சொல்லி முடிச்சு. ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்ன நீங்க அந்த ஓர்டரை பாருங்க. ஃபர்ஸ்ட்டு சொன்னா குர்ஆன் இறங்கினப்படி அறிவு கருத்தோடு இறங்கி. ரெண்டாவது சொன்ன அந்த இறங்கின நாள் மிகவும் மகத்தான். மூணாவது சொன்ன ஏன் மகத்தானது? நீங்க பார்த்தா அதான் விளங்கும். ஏன் மகத்தானது? முழு உலகமும் மாறி பெரிய ஒரு மாற்றம் ஒன்று அந்த இரவுல இருந்து வந்து, வேதம் இறங்கின இரவுல இருந்து பின்னா பெரிய ஒரு மாற்றம் ஒன்று வந்து. அப்ப அந்த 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 ரெண்டு கருத்து அதுக்கு பொருந்தும். மகத்தான் ரெண்டு கருத்து முடியும் பொருந்தும், விதியும் மாறிட்டு உலகத்தின் தலை விதியே மாறி, அப்படித்தானே? அது அப்படியே இந்த சூறா சொல்லி.